மேடையில் வீற்றிருக்கும் குடும்பத்தாருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம். இவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ரசூல் பூக்குட்டி பூக்குட்டி அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒலி, இது பல தொழில்நுட்பங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் அந்த டயலாக்ங்கிற விஷயம், டயலாக் பேசி தான் இப்போ கூட நான் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்து பேசினது வந்து சாக்ரட்டிஸுங்கிற ஒரு டயலாக். அது அவ்வளோ பதிஞ்சு போயிருக்கிற ஒரு விஷயம். பேச்சு பிடிக்கும் நமக்கு, பேசி பேசி நம்மளை மயக்கியவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அது பேச்சு பிடிக்கும் நமக்கு. அதை வைத்து ஒரு வியாபாரத்தில் முதலீடு செய்து அந்த திறமையை வைத்து விளையாடி கொண்டிருக்கும் இந்த Industry இந்த ஒரு துறையை கவனிக்காமல் விட்டது வந்து பிழை. அது திருத்தப்பட வேண்டும். அதில் எனக்கும் சந்தோஷம்தான். ரசூல் பூக்குட்டி அவர்கள் கனவு மட்டுமல்ல, இது லிசி அவர்கள் கனவு மட்டுமல்ல, என்னுடைய கனவும் கூட. சரி, முந்தியெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்த மைக்கு, பாலச்சந்தர் அவர்கள் சவுண்ட் எக்யூப்மெண்ட்லாம் எங்களுக்கு நல்ல எக்யூப்மெண்ட் கிடையாது. படம் எடுத்து முடிச்சுட்டு அந்த ரெக்கார்டிங்ஸ் கூட சில சமயம் எங்களுக்கு கிடைக்காது. மனசில் வச்சுக்கிட்டு இருந்து பேசுகிற டைலாக் எல்லாம் டைரக்டர் ஞாபகம் வச்சிருந்து கேபி சொல்வாருன்னு நான் பேசுவேன். எச்சி முழுகிற சவுண்டு வராதுன்ட்டு மைக்கு கிட்ட இப்படி போய் வச்சு எச்சி முழுகிற சவுண்டு கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா அது வரணும், அப்போ தான் நல்லா இருக்கும்ன்ட்டு. அதுக்கப்புறம் வர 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 மைக்கு சிறப்பாக அமைய அமைய நாங்கள் பின்னாடி வர ஆரம்பித்தோம். பின்னாடி வந்து சாஞ்சி மல்லாக்கப்படுத்திட்டோம், ரொம்ப வசதி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அது அந்த ஒரு lacuna, that vacuum is what is hurting people, technicians. As a director, ஒரு சவுண்டு சொல்லக்கூடிய கதை கிட்டத்தட்ட மியூசிக்கும் திரைக்கதையும் போஸ்டர்ஸும் சொல்றக்கூடிய விஷயத்த சவுண்டு சொல்லிடும். சவுண்டும் கேமராவும் அவ்வளவு முக்கியமான விஷயங்கள். வசனமே இல்லாத ஒரு விஷயத்தை கேமரா சொல்லிவிடும். ஒருத்தன் பொய் சொல்றானா இல்லையாங்கிறத அவன் கண்ணை பார்த்தா தெரிகிற மாதிரி கேமரா பார்க்கும்போது எல்லா நிஜங்களும் தெரிந்துவிடும். அதையெல்லாம் நாங்கள் அனுபவித்தவர்கள். ரவிக்குமார் சார் நான் நல்லா நடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அப்புறம் ரஷ்யா வந்து பார்த்தோன்னா திருப்பி எடுத்திருக்கோம் பல காட்சிகளை. மூன்று முறை எடுத்தோம் அந்த தெனாலிங்கிற படத்தில். எல்லாரும் நினச்சிருப்பாங்க அந்த முதல் நாள் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவ்வளோதான் வெற்றி அப்படின்னு நினச்சிட்டு போயிருப்போம்னு. நானும் கவலைப்பட்டேன். எதுக்கு சார் கவலைப்படுறீங்க, எனக்கு அழுக வந்தது. உங்களுக்கு அழுக வந்தது சரி, அது கேமராவில் தெரிஞ்சதாங்கிறத சந்தேகம் வந்துருச்சு எங்களுக்கு. மறுபடியும் ரஷ்ஷை போட்டு பார்த்தா என்னுடைய சந்தேகம் அவருடைய சந்தேகமாகவும் வலுத்தது. கேமராமேனும் சளைக்காமல் மாற்றி மாற்றி லைட்டிங்கை மாற்றி எடுத்து மூன்றாவது முறை தான் நீங்கள் தென்னாலி படத்தில் பார்க்கும் அந்த முதல் காட்சி. மூன்றாவது இதில் யார் பிழையும் கிடையாது, நாங்கள் தேடி கண்டுபிடிக்க முடியாது. கொலம்பஸ் அமெரிக்கா கண்டுபிடிச்ச மாதிரி இருந்தது எங்களுக்கு.
ஓஹோ இப்படி எடுக்கணும் போல் இருக்கேன்னு. ஒவ்வொரு சினிமாவுமே பாடமாக அமையும். இந்த இடத்துல மெத்தனமாக இருப்பதற்கு நேரமில்லை. அதனால் தான் இந்த மாதிரியான முயற்சிகளை பாராட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ரசூல் பூக்குட்டி அவர்கள் பெரிய கதை சொன்னார். அவர் வந்து எங்கிட்ட சான்ஸ் கேட்டது. எத்தனையோ பேர் வராங்க, அவங்களாம் தெரியும். நானே பல இடத்துல போய் சான்ஸ் கேட்டிருக்கேன். வேண்டாம் தம்பி, நீ வேற ஏதாவது தொழிலுக்கு போயேன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அவங்க படத்துலேயே நான் நடிச்சிருக்கேன். பட் அதுக்கு காரணம் அந்த நேரத்தில் நம்மளுக்கு சரியான இம்ப்ரெசாரியோ இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ அடுத்த ஒரு இதில் அவர் போயிட்டு இருக்காரு. அதுக்கு என்னை விட சிறந்த ஒரு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லக்கூடியவர் கே விஸ்வநாத் அவர்கள். அது ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, கே விஸ்வநாத் அவர்கள் வந்து சாரதா ஸ்டுடியோவில் சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட். அவர் வாகினியில் வேலை செஞ்சுட்டு சவுண்ட் ரெக்கார்டிஸ்டாக வந்திருக்கேன். நான் பார்த்துருக்கேன் அவரை. தமிழ் படத்து டைலாக் இருந்தாலும் அதை வந்து கேட்டுக்கிட்டு ஆர்டிஸ்ட் கிட்ட அப்போல்லாம் லைஃப் சவுண்ட் எடுக்கிற நேரம். He became a director. So அவருடைய படத்தில் நடிகர்களுடைய திறன் சற்று அதிகமாக வெளிப்படுவது மாதிரி இருப்பதற்கு காரணம் சவுண்டை பற்றின முழு ஞானம் அவருக்கு இருந்தது. இது ஏன் இப்போ இவர்கிட்ட சொல்கிறேன்னா, கூடிய விரைவில் அவர் இயக்குனராக போகிறார், டைரக்டராக போகிறார். அது அந்த இந்த பலத்துடன் நீங்கள் செல்கிறீர்கள். சினிமாவை பற்றி தெரியும். எத்தனையோ பேர் எடுத்த சினிமாவை அந்த சவுண்டை கரெக்ட் பண்ணுறதுனால அதுவே ஒரு பயிற்சி. சினிமா இன்ஸ்டியூட்டில் படித்த பயிற்சி, சினிமா துறையில் படித்த கல்வி எல்லாம் உங்களுக்கு கைகூடும். அதுவும் வெற்றிகரமாக இருக்கும். அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்லேயும் முதல்ல வாழ்த்துறது நானாக இருக்கும். அந்த ஆக்சிடென்ட் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் வாழ்த்துக்கள். இதில் நிறையா டப்பிங் இங்கே நடக்க வேண்டும், எனது உள்பட என்பது என்னுடைய ஆசை. வாழ்த்துக்கள் லிசி அவர்களுக்கு. அவங்க வந்து பெரிய உழைப்பாளி. இன்னைக்கு வந்து முழு ஒரு வரவேற்புரையை அவங்க நிகழ்த்துவதை பார்த்து கொஞ்சம் க இப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு வார்த்தை தமிழ் தெரியாமல் உள்ள வந்தாங்க அவங்க. இன்னைக்கு அடுத்த வெ வெளுத்து கட்டுறாங்க, எக்ஸ்ட்ரா போரா அடிக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய உழைப்புக்கு முதல் உதாரணமாக அதை சொல்லலாம். அடுத்து இந்த டப்பிங் தேட்டரை அவங்க நடத்த போகும் விதமும், இதுவரை அதை கொண்டு சேர்த்திருக்கும் விதமும், அவர்களுடைய தேடலையும் அவர்களுடைய பணிவான அமைதியான உழைப்பும் எனக்கு பிடித்த விஷயங்கள். அது எப்பொழுதும் வெற்றி பெறும் என்று வாழ்த்துகிறேன். இதை அழகாக அமைத்து கொடுத்த, நிர்மாணித்து கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றி. வணக்கம்.